உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு அந்த பெண் குழந்தைகளுக்கு அதிக அளவு உதவிகளை செய்து வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த திட்டங்கள் இல்லாமல் நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் பிசி, எஸ்சி, எம்பிசி போன்ற மாணவர்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இலவச பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இலவச விடுதி வசதி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இவங்க படிச்சுட்டு இருக்கும்போதே வேலை வாய்ப்பு பயிற்சியும் கொடுக்குறாங்க. ஸோ தனியார் கல்லூரியில் அதிக கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டாலும் இங்கே வந்து ஒரு கணினி அறிவு படிக்க வேண்டிய ஒரு மாணவர் வெறும் எழுநூறு ரூபாய் பணம் செலுத்தினா போதும். அது கல்வி கட்டணம் கிடையாது. அது பூராமே அவருடைய வசதியை திரும்ப அந்த மாணவர்களுக்கே போய் சேர்ந்து விடும். அது மட்டுமல்ல, அவர்கள் கட்டுகின்ற பணத்தை விட பல மடங்கு உதவித்தொகையாக அவர்களுக்கு வந்துடும். அது மட்டுமல்ல, அரசு கல்லூரிகளை பொறுத்தவரை ஆசிரியர்கள் டிஆர்பி மூலம் மிக தெளிவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பிஹெச்டி, நெட்ஸ்லெட் போன்ற குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களை மட்டும்தான் வேலைக்கு அமர்த்துகிறார்கள். இதன் மூலம் தரமான கல்வி நமது அரசு கல்லூரி மாணவர்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனவே எல்லா வகையிலும் ஒரு மிகச்சிறந்த திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது. அதற்கு மிகவும் உதவியாக இருந்த நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதாவது ஒரு ஐரோப்பிய நாட்டை கட்டி காப்பதை விட, அந்த வழி நடத்துவதை விட இந்தியாவில் ஒரு மாவட்டத்தை வழிநடத்துவது மாவட்டத்தை வழிநடத்துவது என்பது மிக கடினமான ஒன்று என்று சொல்வார்கள். அதாவது மக்கள் தொகையும் அது போல இருக்கிறது, மக்களுடைய தேவையும் அது போல இருக்கிறது. அவற்றையெல்லாம் சிறப்பாக நிறைவேற்றி நமது மக்களுக்கு சிறந்த பணியை வழங்கி வரும் நமது மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த கல்லூரியை குறைந்த காலத்தில் சிறப்பாக அமைத்திட உதவிய அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி கூறி எல்லோரும் கரகோஷம் எழுப்பி நன்றி கூறுமாறு வேண்டுகிறோம். மாணவர்கள் நலன் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு இணை அவர்கள் மட்டுமே. இந்த கல்லூரி கனவு திட்டத்தின் மூலமாக பள்ளிகளில் இப்போ பிளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு, அதாவது குறிப்பாக பின்தங்கிய ஏழை மாணவர்கள் அரசு கலைக்கல்லூரியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, பொறியியல் கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, எப்படி குறைந்த மதிப்பெண் இருந்தாலும் அரசு திட்டங்கள் மூலமாகவும் அந்த ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு மூலமாகவும் மிகச்சிறந்த கல்லூரிகளை கல்லூரிகளில் போய்.